இலங்கையில் உள்ள மட்டக்களப்பு பகுதியில் அமைந்துள்ள காமாட்சியம்மன் ஆலயத்திற்காக கும்பகோணம் அருகே சுவாமி மலையில் இருந்து பாரம்பரிய முறைப்படி செய்த இருபத்தி எட்டு ஐம்பொன் சிலைகள் இலங்கை மட்டக்களப்பில் உள்ள தமிழர்கள் வாழும் பகுதியில் உள்ள கோவில்களுக்கு செல்கின்றன. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே சுவாமிமலையில் உள்ள திம்மக்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் வரதராஜன் ஸ்தபதி. இவர் சிற்பக்கலைத்துறையில் பல்வேறு மாவட்ட மாநில விருதுகள் மற்றும் சான்றிதழ்களை பெற்றுள்ளார். இந்நிலையில் இலங்கையில் உள்ள மட்டக்களப்பு பகுதியில் அமைந்துள்ள காமாட்சியம்மன் ஆலயத்திற்காக ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்டுள்ள இருபத்தி எட்டு ஐம்பொன் சிலைகள், கோபுர கலசம் உள்ளிட்டவற்றை தனது தொழிற்சாலையில் இருபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பங்களித்து இரண்டு வருடங்களாக தயார் செய்த ஐம்பொன் சிலைகளை சிற்ப சாஸ்திர முறைப்படி இலங்கையில் மட்டக்களப்பில் உள்ள தமிழர்கள் வாழும் பகுதியில் உள்ள காமாட்சியம்மன் ஆலயத்திற்கு அனுப்பி வைக்க தயார் நிலையில் உள்ளது. மிக பிரம்மாண்டமாக கண் சிமிட்டும் வகையில் தயார் செய்யப்பட்ட ஐம்பொன் சிலைகள் அனுப்பி வைக்க உள்ளதால் வரதராஜ் மற்றும் ஊழியர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.